வணக்கம், விபிஸ் ஹனிலேருந்து ஜோஸ்பின். இன்னைக்கு நம்ம நெல்லியும் தேனும், அதாவது தேனில் ஊற வச்ச நெல்லிக்கனியை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பிணிகளை வெல்லும் கனிகளில் முதன்மையானது நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்கனியும் உலகத்திலே வந்து தலை சிறந்த உன்னதமான ஊட்டச்சத்துள்ள ஒரு உணவு தேன். இது அமிர்தம் சொல்லுவாங்க. தேவர்கள் கடவுள்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட உணவும் இந்த நெல்லியும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட தேன் நெல்லிக்கனி வந்து அன்றாடம் ஒவ்வொரு கனி வந்து சாப்பிடணும். இது வந்து விட்டமின் சி, கால்சியம், எல்லா வகையான இரும்பு சத்துல இருந்து எல்லா சுண்ணாம்பு சத்துல இருந்து அத்தனை சத்துக்களும் உள்ள ஒரு கனி வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி. இதை வந்து டெய்லி, ஏன்னா கால்சியம் அதிகமாக இருக்கிறனால முட்டிக்கால் வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து வராது. இதுக்கு வந்து இதய கனின்னு பேர் இருக்கு. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய கனி. அதனாலதான் தேனும் நெல்லியும் அதாவது சேர்த்து அன்றாடம் சாப்பிட்டா நெல்லி பொடி, நெல்லியை வந்து பார்த்தீங்கன்னா கனியாக்கிட்டோம்னா, இந்த தேனில் ஊற வச்சிட்டோம்னா புளிப்பு துவர்ப்பு சுவை வந்து எடுத்துரும். ஆனால் அந்த புளிப்பும் துவர்ப்பும் உடம்புக்கு வந்து அவசியம் வந்து தேவைப்படுற ஒரு சத்து. இந்த அறுசுவை கனின்னு சொல்லுவாங்க. ஆறு சுவையும் வந்து நெல்லி பொடியில வந்து இருக்கும். இந்த நெல்லி நெல்லி கனியை வந்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நெல்லி பொடி இதுக்கு பேர். அன்றாடம் கால் டீஸ்பூன் நெல்லி பொடியும் ஒரு ஸ்பூன் தேனும் ஒன்று கையில் போட்டு குழப்பிட்டு லிக் பண்ணி சாப்பிடணும். இல்லாட்டினா வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துட்டு சிப் பண்ணி, அதாவது சப்பி, நம்மளுக்கு வந்து அதனுடைய சுவையை ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுவைச்சு வந்து நம்ம அன்றாடம் சாப்பிட்டோம்னா எந்த நோயும் வராது. அதாவது உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால் வர சர்வலோக நிவாரணு காயக்கல்ப கனி எதுனா நெல்லிக்கனி தான். இந்த நெல்லிக்கனியை ஏதாவது ஒரு விதத்துல அன்றாடம் உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா எந்த நோயும் வராது. எதிர்ப்பு சக்தி அதிகம். ஏன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கனால எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதிகமாக கூடும். இரும்பு சத்துல இருந்து, சுண்ணாம்பு சத்துல இருந்து, கால்சியம் சத்துல இருந்து எல்லா சத்துக்களுமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை நெல்லிக்கனிக்கு உண்டு. இதை வந்து ஔவையாருக்கு அதிகமான் ஔவையார் அதிக நாள் வாழணும்னு கருநெல்லிக்கனி கொடுத்ததா படிச்சிருக்கோம். எல்லா நெல்லிக்கனிலையும் நம்மளுடைய வாழ்நாளை கூட கூடுதலாக்கக்கூடிய தன்மை எல்லா நெல்லிக்கனிலையும் உண்டு. அதே மாதிரி உச்சி முடி, ஒரு முடி கொட்டுனா கூட அதுக்கு ஆம்லா. இது வந்து பார்த்தீங்கன்னா உணவுல எடுத்துக்கணும். நம்ம சாப்பிட்றது அன்றாடம் சாப்பிட்டோம்னா முடி கொட்டுறதுலேருந்து, இளநரையிலேருந்து, கண்ணுல இருந்து, கண்ணுக்கு நல்லா எலும், அதை அதே மாதிரி பல்லுக்கு உறுதின்னு சொல்லுவாங்க. பல்லுல ரத்தம் வர்றது, எளிர்களில் ரத்தம் வர்றதுல இருந்து நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கிறது, இதய நோய் வராமல் தடுக்கக்கூடிய கனி. இதுக்கு இதய கனின்னு பேர் உண்டு. இதய நோய் வராமன்னா நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் நல்லா சீராக இருந்து இதயத்தை பாதுகாக்கிறது எதுனா நெல்லி பொடி தான். நெல்லி பொடி, இந்த பொடியை வந்து டெய்லி கால் டீஸ்பூன் எடுத்தால் போதும். அதே மாதிரி கீழே உள்ளங்கால் வர அத்தனை நோய்களுக்கு ஏன்னா எல்லா நரம்புகளையும் கிளியர் பண்ணி ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுருக்கோம், நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்நாளை அதிகரிக்கக்கூடியது இளமை காலம் அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனும் நெல்லியும் மிக மிகச்சிறந்த ஒரு உன்னதமான உணவு. அன்றாடம் ஒரு ஸ்பூன் தேனும் கால் டீஸ்பூன் நெல்லிப்பொடியும் சேர்த்தோம்னா நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே வராது. கண்ணு ஒரு மாதிரி ஒரு சைடு மட்டும் துடிக்கிறது, இல்லை எங்கேயாவது நரம்பு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தால் அழகாக வந்து கிளியர் பண்ணிடும். அதே மாதிரி ஞாபக சக்தி அதிகரிக்கும். எங்கேயாவது வந்து நம்மளுக்கு நரம்பு தளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உணவு வந்து பார்த்திங்கன்னா தேனும் நெல்லியும் தான். இது வந்து நாவல் தேனும் நெல்லிப்பொடியும் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுக்குறோம். ஆனால் எல்லா தேன்லையும் நெல்லிப்பொடி சேர்த்து சாப்பிட்டோம்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நம்மளுடைய ஆயுள் காலம் கூட வைக்க கூட்டக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. அதே மாதிரி ஹீமோகுளோபின் நல்லா ஒரு பாயிண்ட் கூட குறையாது, ஹீமோகுளோபின் நல்லா கூடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேனும் நெல்லியும். அன்றாடம் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி.